விசிகாவுடைய madhu olippu maanaadu அது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. விசிகாவோட இந்த madhu ஒழிப்பு மாநாட்டை எப்படி சார் பார்க்க?
மதுவை ஒழிக்கணுங்கிற பேச்சு வந்து பூலோகத்திலேயே ஒரே ஒரு இடத்துல தான் இந்த மது ஒழிப்புங்கிற பேச்சை பேசுவாங்க, தமிழ்நாடு. வேற எங்கேயும் இதை பற்றி பேச மாட்டாங்க.
ஏன் சார்?
வேற எந்த இந்தியாவில் வேற எங்கெங்கே மது விலக்கை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க? ஆந்திராவில் பேசிக்கிட்டு இருக்காங்களா? திருத்தணி தாண்டி நகரிக்கு போயிட்டீங்கன்னா தண்ணி அடிக்கலாங்க.
ம்.
திருப்பதிக்கு பல பேர் எதுக்கு போகிறான்?
ம்.
அந்த பக்கம் விழுப்புரத்தில் தாண்டி அப்படி எட்டி பண்ணிங்கன்னா பாண்டிச்சேரி தண்ணி அடிக்கலாம்.
ம்.
பாலக்காட்டில் இது கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் வேகமாக போனீங்கன்னா பாலக்காடு தண்ணி அடிக்கலாம். நாகர்கோயிலேருந்து அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணிங்கன்னா திருவனந்தபுரம் வருது, தண்ணி அடிக்கலாம். ஓசூர்லேருந்து 10, 15, 20 நிமிஷம் போனீங்கன்னாக்கா பெங்களூரில் தண்ணி அடிக்கலாம். பூலோகம் பூரா தண்ணி அடிக்கலாங்க. பிளேனில் ஏறி உக்காந்த உடனே என்ன லிக்கர் சாப்பிட்றேன்னு பிளேனில் கேட்குறான். இந்த தமிழ்நாடு ஊரில் தாங்க குடிக்கிறது பெரிய பாவம்னு கதை பேசிக்கிட்டு இருக்கிறவங்க.
ம்.
வேறு எந்த ஊரில் மது விலக்கை பற்றி பேசுகிறவங்க? வேறு எந்த ஊர்லேயும் அதை பற்றி பேசுகிறாங்களோ சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
இந்தியாவில் தமிழ்நாட்டு தவிர ஏன் தெரியுமா அதை பற்றி பேசுகிறாங்க?
ம். ஏன் சார்?
மது விலக்கை வந்து முதல் முதல் கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில்.
முதல்ல. ஓ!
இங்கே மது விலக்குன்னு ஒன்று இருந்ததே கிடையாது.
ஓகே.
அப்படி ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
மது விலக்கை கொண்டு வந்தது ராஜாஜி கொண்டு வந்தார், காந்தியினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு.
ம். ம்.
காந்தி வந்து மதுவிலக்கு விஷயத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தார்.
ம்.
மது இதாகணும். அதுக்கு என்ன காரணம்னா, காந்தியினுடைய மூத்த மகன் ராம்லால்னு என்னமோ பேர், குடிபோதையில் பெரிய ரகளை பண்ணிகிட்டு இருந்தார்.
ம். ம்.
அவரை அடக்கவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அவங்க காந்திக்கு எகெயின்ஸ்டாக அவர் பல்வேறு வகையான கலாட்டாக்களை அந்த போர்பந்தர் ஊரில் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அவரை அடக்கவே முடியல.
ம்.
ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாருன்னா, தன்னை முஸ்லீமாக மாற்றிக்கிட்டார். ரஹீம்னு நம்ம பேர் வச்சுக்கிட்டு, எங்கள் அப்பா ஒரு பொய்யான ஆசாமி, அவரை நம்பாதீங்க, பேசுகிறது ஒன்று இப்போ சொல்கிறது ஒன்று, நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு காந்திக்கு எகேன்ஸ்டாக பிரச்சாரமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அந்த கோபத்தில் தான் குடிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறானேங்கிற கோபத்தில் தான் மது விலக்கு இந்தியா பூரா கொண்டு ஒழிக்கணும்னு சொல்லி அவர் ஆரம்பித்தார்.
ம்.
அந்த நேரத்தில் ராஜாஜி வந்து காந்திக்கு சம்மந்தி முறையாக போய்கிட்டு இருக்கார். ஆகலை, ஆக போகிறார், ஒரு பொண்ணை கட்டி கொடுக்க போகிறார் காந்தியோட மகனுக்கு.
ஓ! ம். ம்.
அதையும் அந்த ரஹீம் சொன்னா அப்படி பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்காக ஹரிஜனங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
தான் மகனுக்கு வந்து ஐயங்கார் பொண்ணை கட்டி வைக்கிறாரு, ஏன் இவரை நம்புறீங்களான்னு கேட்டார் அவர் மகன்.
ஆ. ஓ.
இந்த அளவுக்கு காந்திக்கு அகேன்ஸ்டாக பிரச்சாரம் நடந்தது. ஆனால் காந்தியருடைய செல்வாக்கு அவ்வளோ உச்சக்கட்டத்தில் இருந்தபோது ராஜாஜி ஒரு பேச்சை கேட்டுக்கிட்டு முதன் முதலாக இந்தியாவில் மது விலக்கை அவர் ராஜாஜியினுடைய சொந்த மாவட்டமான சேலத்தில் திருச்செங்கோட்டில் இருக்கும் காந்தி ஆசிரமத்தில் தான் முதன் முதலாக மது விலக்கு ஆரம்பிக்கப்பட்டது. சேலத்தில் தான் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது.
ஓ.
ஒரு ஐயங்காரால் ஆரம்பிக்கப்பட்டதுன்ன உடனே அன்னைக்கு இப்போ அச்சு ஊடகங்கள் பூரா அவங்க கையில் இருந்ததுனால மது விலக்கு அப்படிங்கிறத அவங்க தீவிரமாக எடுத்தாங்க.
ம்.
இதில் இன்னொரு ஆள் யார் சேர்ந்தாங்கன்னாக்கா தந்தை பெரியார்.
ம்.
காந்தி மேலே ஒரு அபாரமான மரியாதை வச்சிருந்தார்.
ம்.
காந்திக்கும் பெரியாருக்கு இருந்த உறவுகள், அம்பேத்கருக்கும் பெரியாருக்கு இருந்த உறவுகளும் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ம்.
மதுவிலக்கு காந்தி சொன்னோன்னு அதை தீவிரமாக எடுத்துக்கிட்டு சேலத்தில் அவருடைய நிலங்கள், தாதம்பட்டிங்கிற இடத்துல அவருடைய நிலங்கள் ஏறத்தாழ ஒரு 500 தென்னை மரங்களுக்கு மேலே வெட்டிவிட்டார்.
ம். ம். ஆம்.
கல் எடுக்கிறோன்னு வெட்டுறாரு. அந்த அளவுக்கு தீவிரமாக போச்சு. அவருடைய சகோதரியும் அவருடைய மனைவி நாகம்மா, இன்னும் அவங்க சகோதரி பேர் மறந்துட்டேன், காந்திக்கிட்ட வந்து மதுவிலக்கு வந்து வெள்ளைக்காரர்கள் வந்து இது ஏங்க இவ்வளோ சீரியஸாக எடுக்கிறீங்கன்னும் போது அந்த போராட்டம் வந்து இப்போ ஏன் கையை விட்டு போயிடுச்சு.
ம். ம். ம்.
அதை நிர்ணயிக்கிற பொறுப்பு வந்து தமிழ்நாட்டில் ஈரோட்டில் இருக்கிற 2 பெண்கள் கையில் தான் இருக்குது. அவங்க பேர் நாகம்மான்னு சொல்லிட்டு காந்தியை சொன்னார்.
ஓஹோ.
அந்த அளவுக்கு பெரியார் தீவிரமாக மது விலக்கு பிரச்சாரத்தில் இருந்தார்.
ம்.
பெரியார் சாகரவரும் மது விலக்கில் தீவிரமாக இருந்தார்.
ம்.
அதில் ரொம்ப தீவிரமாக இருந்தார் அவர். அதை பெரியார் ராஜாஜி 2 பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதுங்கிறதுனால தான் நம்ம திருப்பி திருப்பி வந்து மது விலக்கு பற்றி பேசிகிட்டு இருக்கோம். வேறு எந்த மாநிலத்திலுமே இல்லை.
ம்.
இங்கேயே வந்து பாண்டிச்சேரியில் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளாரையும் பாண்டிச்சேரியில் இல்லை, பாண்டிச்சேரியை சேர்ந்த காரைக்காலில் இல்லை,
ம். ம். ம்.
மாகி ஏனாம் அதெல்லாம் இங்கே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் இல்லை, இந்த ஊரில் மாத்திரம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா மதுவை பற்றி என்எஸ் கிருஷ்ணன் வந்து மது விலக்கு பிரச்சாரங்கிறது பயங்கரமாக பண்ணார்.
ம்.
அண்ணா எழுதின நல்ல தம்பி நான் படத்தில் கம்யூனிச கருத்துக்களை அவ்வளோ பிரமாதமாக சொன்ன அந்த படத்தை இவருடைய மதுவிலக்கு பிரச்சாரமும் கிந்தனார் காலட்சேபமும் வந்து அது பூராத்தையும் மறைச்சிருச்சு.
ம். ஓ.
அந்த உழுபவனுக்கே நிலம் சொந்தம், ஜமீன்தார் முறைகள் ஒழிக்கப்படுங்கிற மாதிரியான புரட்சி கருத்துக்களை சொன்ன அந்த நல்ல தம்பி படத்தில் இவர் இந்த கூத்தெல்லாம் அடித்த படம் அதுக்காக ஓட போய் கம்யூனிச கருத்துக்களையும் பொது உடைமை கருத்துக்களையும் அண்ணா எழுதின அந்த கருத்துக்களை பூரா அதே சமயத்தில் சாமியார் வேஷத்தில் எப்படிலாம் ஏமாத்துறாங்க இத்தனையும் அதில் கொண்டாந்தார் அவர்.
ம்.
எல்லாத்தையும் ஒழிச்சுக்கிட்டு பிடிச்சி.
ம்.
அதில் தான் அண்ணாவுக்கு கலைவாணர் மேலே கோவம் வந்துருச்சு. அதுக்கு வசனம் எழுதுனதுக்கு அண்ணாவுக்கு வந்து ஒரு கார் கொடுத்தார், கார் பரிசாக கொடுத்தார், ஒரு ஃபியட் கார்.
ம்.
அவ்வளோ பணம் வாங்கின முதல் வசனகர்த்தா அவர் தான். அதுக்கப்புறம் தான் கலைஞர் வாங்கினார்.
ம்.
அந்த கார் படத்தை பார்த்துட்டு அந்த காரை திருப்பி கொடுத்துட்டார்.
ஓ.
ஏன் வசனம் அதில் இல்லை, என் கதையும் அதில் இல்லை, நீ என்னமோ பண்ணிட்டு வேண்டான்ட்டார். ஆனால் அந்த மதுவிலக்கு பிரச்சாரத்தில் பயங்கரமாக பண்ணார்.
ம்.
குடிகெடுத்த குடி ஒழிஞ்சது, ஆணு பெண்ணு ஒன்று சேர்ந்தது அக்டோபர் 2க்கு மேலே காந்தி பிறந்த நாள் அன்னைக்கு.
ம். ஓ!
அந்த குடியை ஒழிச்ச அந்த மனுஷன் காலுக்கு கோடி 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 புண்ணியம் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் இருக்கும்.
ம்.
அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருவதற்கு முன்னே என் கண்ணுக்குன்னே ரெண்டாளாக தெரிந்தது பெண்ணே பாட்டு.
ம். ம்.
பனைமர பால் பட்ட பிராந்தி பக்கம் வந்தா எடுக்கிற வாந்தி அப்படி எல்லாம் அந்த பாட்டு.
ம்.
இதெல்லாம் மனப்பாடமாக தெரியுங்க.
<laughs>
அந்த பாட்டெல்லாம் பாடி அன்னைக்கு மதுவிலக்கு பிரச்சாரம் பெருசாக பண்ணாங்க அந்த படத்தில். அப்போ வந்து என்எஸ்கே வந்து என்ன பண்ணாருன்னா, நான் வணங்கும் தெய்வங்கள் 3 அப்படிம்பார்.
ம்.
புத்தர், இயேசு, காந்தி.
ஓ!
இவங்க படத்தில் கடைசி முடிவு அப்படி தான் முடிப்பார்.
ம்.
புத்தர், காந்தி, இயேசு, இயேசு காந்தி 3 பேர் தான் என்னுடைய கடவுள்கள்னு தான் படத்தை முடிப்பார். சாமியார்கள் பண்ணுற அயோக்கியத்தனத்தை எல்லாம் சாமியார் வேஷம் போட்டு வந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் எப்படி ஏமாத்துறாங்கிறதெல்லாம் அந்த படத்தில் இருந்தது.
ம்.
எல்லாம் அடிச்சுக்கிட்டு போய் இதுங்க தான் நின்றுச்சு.
ஓ!
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானையா, மோட்டாரை விட்டு இறங்கி வந்தானையா, ராட்டினம் போல் சுழன்று வந்தானையான்னு அந்த மாதிரி பாட ஆரம்பித்து அரை மணி நேரம் அப்படியே ஓடி போச்சு. இதெல்லாம் வந்து அன்றைக்கி மதுவிலக்கு பிரச்சாரங்கள்லாம் இருந்து இந்த பிரச்சாரங்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு மதுவை ஒழிக்கிறத வந்து இன்னைக்கு ஒரு விடாமல் கை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறது நம்ம ஊர் ஒன்று தான்.
சார், அதுலேயும் குறிப்பாக பாமக வந்து நாங்கள் தான் வந்து madhu ஒழிப்புக்கான ஒரு முன்னணி கட்சி, நாங்கள் தான் கிளைம் பண்ணுவோம்னு கிளைம் பண்ணுறாங்க.
கிளைம் பண்ணிட்டுமே. அதுதான் அவருக்கு நான் சொன்னேன் அன்புமணி ராமதாஸுக்கு, முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் கட்சியில் குடிகாரர்களுக்கு இடம் கிடையாதுன்னு குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களெல்லாம் கட்சியை விட்டு நீக்குங்கன்னு.
ஆ. ஓ!
பாமகவில் குடிக்கிறவங்க கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு முதல்ல சட்டம் போட்டு விதிமுறைகளை மாற்றி எவரெல்லாம் குடிக்கிறான்னு கட்சியை விட்டு வெளியே பண்ணு, வெளியே அனுப்புங்கன்னு சொன்னேன்.
ம்.
இது எதுக்காக சொன்னேன்னா, அவங்க வந்து ஒரு போராட்டம் ஒன்று மகாபலிபுரத்தில் நடத்தினாங்க.
ம். ம்.
எல்லாம் குடிச்சுவிட்டு பாமக தொண்டர்கள்லாம் குடிச்சுவிட்டு ஓடுற ரயில் மேலே கல் எடுத்து அடித்தாங்க.
ம். ம்.
எல்லாம் பஸ் மேலே அடிப்பாங்க, இவன் குடிபோதையில் எங்கே அடிக்கணும் தெரியுமா, ரயில் மேலே எல்லாம் கல் எடுத்து அடித்தாங்க.
ஆ.
அப்புறம் தான் கேட்டாங்க, அப்பா இந்த போராட்டம் நடத்துகிற இந்த குடிகாரனை எல்லாம் என்ன பண்ணுறதா இருக்கேன் நாங்கள்.
ம்.
அப்போ தான் அன்புமணி சொல்லிட்டு என்னுடைய முதல் கையெழுத்து மது விலக்குன்னுக்கிட்டு இருந்தார்.
ம்.
அவர் கையெழுத்து போடுறதுக்குள்ள குடிச்சு முடிச்சிடலான்னு அவங்க தொண்டருக்கு போகிறார். இப்போவும் சொல்கிறேன், அவ்வளோ தீவிரமாக இருக்கிறல்ல, கடைகளை மூடு கடைகளை மூடுங்கிறல்ல.
ம். ம்.
பாமகவில் இருக்கிறவன் குடிக்கிறான்னு தெரிஞ்சாக்க இந்த நிமிஷமே கட்சியை விட்டு நீக்குவேன்னு இது போட திட்ட இது கொள்கை அறிவிப்பை வெளியிட இன்னைக்கு ஒரு வெளியிட.
ம்.
அப்படி அவரால் போட முடியாது. ஏன் அன்புமணியும் ராமதாசும் ஏன் சார் தயங்குது?
நீங்கள் தானே சொல்கிறீங்க, நாங்கள் தானே அதுக்கு உரிமையாளர்னு கேட்குறாங்க, அவங்க தானே அத்தாரிட்டிங்கிறாங்க. அது சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம். உங்கள் கட்சியில் இருக்கிற குடிகாரர்கள் முதல்ல கட்சி விட்டு வெளியே அனுப்புங்கன்னு நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே, நீங்கள் ஐடியா கொடுக்குறீங்க.
ஐடியா கொடுக்குறேங்க மது ஒழிக்கிறதுக்கு. ஆமாம், எதுக்காக போய் கடையை ஓடிச்சிக்கிட்டு இருக்கிற? குடிகார பசங்க, உங்கள் கட்சியில் இருக்கிற குடிகார பசங்களை வெளியே அனுப்பு.
ம்
அந்த தண்டனைக்கு பிறகு அவன் என் கட்சியில் குடிகாரர்களுக்கு இடம் கிடையாதுன்னு பூரா குடிகாரர்கள் அல்லாத கட்சின்னு நீ மாற்று,
ம் சார், இப்போ vck ஏன் சார் திடீர்னு இந்த இஷ்யூவை கையில் எடுக்குதுன்னு?
அப்புறம் நாட்டை மாற்றிடலாம். இன்றைக்கி அது ஒரு இதுங்க, ஒரு கள்ளச்சாராய சாவு வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்தது.
ம் ம்
அதெல்லாம் பார்க்கும்போது மது விலக்கு பற்றி பேச அது ஒரு ஃபேஷன் ஒரு காலத்தில். இன்றைக்கி அது அப்படி தான், அது அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
அது அக்டோபர் 2ஆம் தேதி அந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காரு.
காந்தி பிறந்த நாள், அதுக்காக அந்த தேதியில் இது பண்ணுறாங்க.
ஓகே சார்.
அது சரி, அவர் வந்து ஒரு தாய்மார்கள்லாம் குடிச்சு கெட்டு போகிறாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, தாய்மார்கள் தான் குடிச்சு அவங்க குடிகார பசங்களால் வந்து குடும்பங்கள் அடிக்கின்றன அப்படின்வாங்க.
ம் ம்
அதில் வந்து தாய்மார்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. கள்ளக்குறிச்சி சாவில் பார்த்தீங்கன்னா 6-7 தாய்மார்களும் சேர்ந்தான் செத்து போயிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த புதுசில், அண்ணா ஆட்சிக்கு வந்தபோது 67ல் அயனாவரத்தில் ஒரு பெரிய கள்ளச்சாராய சாவு நடந்தது.
ம் ம் ம்
ஏறத்தாழ 40 பேர் என்னமோ இறந்து போனாங்க.
ம்
அது என்ன வேடிக்கைன்னா, அந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சி விற்று எல்லாமே ஒரு பெண்.
ம் ஓ.
அவங்க தான் அந்த வியாபாரமே பண்ணுவாங்க.
ம்
அவங்களுக்கு பேர் அந்த கள்ளச்சாராயம் அந்த மாதிரி சேர்ந்து சேர்ந்து போச்சு.
ம்
அப்போ தான் என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா வந்து மது விலக்கை ரத்து பண்ணிவிடுவார், கடைகளை திறந்து வச்சுருவார். அப்போ அண்ணா ஒரே வரி சொன்னார், குடிகாரன் கையிலிருந்து வருகிற பணம் ஒரு தொழுநோயாளியின் கையில் இருக்கும் வெண்ணெய்க்கு சமம் அப்படின்ட்டார். அதை நான் தொடமாட்டேன்ட்டார். அதுக்கு பதிலாக தான் அந்த வரிகள் போடாமல் அது என்னென்னமோ இதில் வாக்குறுதியெல்லாம் கொடுத்துட்டார்ல, வரிகள் போட்டால் மாட்டிக்கோங்கிற மாதிரியான கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் அவருக்கு வந்தது. அந்த நேரத்தில் லாட்ரி சீட்டு ஆரம்பித்தார்.
ம்
லாட்ரி சீட்டு வந்து அது ஆரம்பத்தில் அது ஒரு என்னன்னு சொல்ல முடியாது, பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். முதல் பரிசு லட்சம் ரூபாய் உளுந்தது பூரா பார்த்தீங்கன்னாக்கா தெருவில் வந்து பூ விற்றுக்கிட்டு இருந்த பொண்ணுக்கு உளுந்தது, கடலை மிட்டாய் விற்றுக்கிட்டு இருக்கிறவங்க உளுந்தது.
ம்
ஒரே நாளில் லட்சாதிபதி. அன்னைக்கு லட்சங்கிறது வந்து பல கோடிக்கு சமம்.
ம்
லாட்ரி சீட்டு விற்கிற இடத்துல நின்றுது பாருங்க கூட்டம்.
ம்
பார்த்தாங்க, அண்ணா இதில் வெற்றி கண்டுடுவார் போட்டிருக்குன்னு. உடனே அடுத்த அப்படி 3% லாட்ரி சீட் என்பது சூதாட்டத்துக்கு சமம், அதை அண்ணா ஆதரிக்கிறார், ஒரு சூதாட்டத்தை ஆரம்பிக்கிறான்னு சொல்லி அதுக்கும் வேட்டு வைக்க பார்த்தாங்க.
ஆ ஆ ம் ம்
திமுக ஒழிக்கிறதுக்கு இவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போ தான் பல பேர் கேட்டாங்க, கிரிக்கெட்டுங்கிற ஒரு சூதாட்டத்தை நடத்துறியா, அதை விடவாயா இதுன்னாங்க.
ம்
அதை ஆடுறது பூரா 3%க்காரர். இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த ஒரு இதுக்கும் போராட்டமும் நடத்தலைன்னாக்கா பொழுது போகலன்னு வச்சுங்க. நீங்கள் நானும் உட்காந்துட்டு மது விலக்கு உடனடியாக கொண்டு வான்னு சொல்லி ஒரு டாஸ்மாக் கடை முன்னாடி போய் ஒரு அரை மணி நேரம் இது பண்ணிட்டு போராட்டத்தில் கைது பண்ண உடனே வெளியே போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் இருந்துட்டு திரும்பி வந்து டாஸ்மாக் கடையில் தண்ணி சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு.
அந்த மாநாட்டுக்கு சார் அதிமுகவை அழைச்சிருக்காங்க. திமுக கூட்டணியில இருந்துக்கிட்டே இவங்க அதிமுகவை கூப்பிடுறது சரியா?
அதுதான் நான் எல்லா இடத்துலையும் சொன்னது. அதுதான் கலைஞர் வந்து மதுவிலக்கு வந்தது வந்து 1938லேயோ 39லேயோ வந்தது.
ஆ.
வந்ததுக்கு பிறகு அது அப்படியே இருந்துகிட்டு இருந்தது. கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருந்தது. அதாவது அஃபிஷியலாக வியாபாரம் ஆகல.
ம்.
எங்கள் மாவட்டம் சேலம் மாவட்டம் வந்து சாராயம் காய்ச்சறதுக்கு பேர் போன ஊர்.
ம்.
ஏன்னா சுற்றி மலை, சின்ன சின்ன குன்றுகள், ஒரு 500 அடி உயரம், 700 அடி உயரம், 1000 அடி உயரம்னு ஊர் பூரா மலை இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த மலைக்கு போயிடுவாங்க.
ம்.
காலையில் கரசின் டின்னு எடுத்துகிட்டு போவாங்க. என்னுடைய மூதாதையர்களுடைய நிலமெல்லாம் இன்னும் அங்கே இருக்குது. சன்னியாசி குண்டுன்னு பேர்.
ஓகே.
குமரங்கரடு, நாமமலை எல்லாம் வரிசையாக இருக்கும். காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் நிலங்கள் வழியாக அவங்க மலை ஏறுவாங்க, சாராயம் காய்ச்சுவாங்க.
ம். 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 ம்.
காய்ச்சிட்டு சாயந்தரம் சாராயத்தோடு இறங்கி வருவாங்க. சாயந்தரம் வியாபாரம் ஆகிடும்.
ம்.
டெய்லி நூற்றுக்கணக்கான கேன்களில் ரெடி ஆகும்.
ம். ம்.
அதை வந்து பொதுவாக வந்து யார் வியாபாரம் பண்ணுறாங்கன்னா காவல்துறை சேர்ந்தவர்கள் தான் அதை பூரா ஹோல் ஏஜென்சி நடக்கும்.
ம்.
மருத்துவக் கல்லூரியில் படிக்கும்போது நான் வந்து எங்களுக்கு புதன்கிழமை சனிக்கிழமைகளில் கோழி போடுவாங்க.
ஓகே.
எங்கள் ஸ்டான்லி ஹாஸ்டல் கோழிங்கிறது உலக பிரசித்தம். அது பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வருவாங்க.
ஆ. ம்.
நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அண்ணா வந்து நாங்கள் அப்போ ப்ரெஸ் வச்சுருந்தோம்.
ம்.
ப்ரெஸ் வந்து மினர்வா தியேட்டருக்கு பின்னாடி
ம்.
ஜார்ஜ் டவுனில் பிராட்வே பக்கத்தில் மினர்வா தியேட்டருக்கு பின்னாடி இருந்தது. அண்ணா வந்து மினர்வா தியேட்டரை படம் பார்க்குறதுக்கு ரொம்ப விரும்புவார்.
ம்.
படம் பார்த்துட்டு வரும்போது சனிக்கிழமையாக இருந்ததுன்னா அவர் சொல்லுவார், ஏய் காந்தா ஹாஸ்டலில் கோழி போடுவாங்க, ஏற்பாடு பண்ணுங்க இருப்பாங்க. உடனே ஒரு அன்றைக்கி மாத்திரம் நான் புதன்கிழமை சனிக்கிழமைகளில் ஒரு ஆளுக்கு ஒரு கோழி, அது அரை எப்படி போடுவாங்கன்னா ஸ்டான்லியில் ஒரு கோழி ஒரு கோழி வந்து 3 பேர்த்துக்கு தான்.
ஓகே.
2 காலு ஒரு உடம்பு, 2 லெக் பீஸு ஒரு பாடி, அப்படி தான் போடுவாங்க.
ம்.
எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் அரை கோழி கூடுறானுவோம்.
ம்.
அரை கோழி, அதில் வந்து பட்டர், அது எக்ஸ்ட்ரா பெஸ்ட் பில் வரும், பட்டர் போடணும். இதெல்லாம் இருக்குதுன்னும் போது அன்னைக்கு எங்கள் ஃபோன் பாய் நாராயணன் ஒருத்தர் இருந்தார். நாராயணாம்போ, என்ன சார் அப்படிம்பா, மணியாச்சுப்பா 5:30 ஆச்சுப்பா காலேஜில் வந்த உடனே ரெடி சார் அப்படிம்பா. பிராண்டியோ விஸ்கியோ அதை வந்து ரூமில் வந்து இறங்கிட்டோம்.
ம்.
அவ்வளோதான். நாங்கள் வாங்கி வச்சுருவோம். எங்கள் நாங்கள் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஒரு தனி ரூம் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஏஆர்பி குவார்ட்டர்ஸ்ன்னு பேர்.
ம்.
செகண்ட் வேர்ல்டு வாரில் கட்டினது.
விமானங்கள் வந்து குண்டு வச்சு போட்டுச்சுன்னா அந்த ரூமில் போய் இது பண்ணிக்கணும். ஒவ்வொரு செவுரு இவ்வளோ இவ்வளோ அகலம் இருக்கும்.
ம்.
நான் 3 அடி அகலம் இருக்கும். குண்டு வெடிச்சா சதுரம் அந்த மாதிரி ரூம். அதில் 6 பேர் இருக்கலாம். எங்கள் 6 பேர்த்தையும் அங்கே போட்டு வச்சுருப்பாங்க. ஹாஸ்டல் ஃபுல்லாக தெரியும்.
ம்.
அவன் ஒவ்வொரு ரூமில் அவன் இது பண்ணிகிட்டு இருப்பான். சில பேர்கள் வந்து எங்களை கெஸ்ட் ஆர்டிஸ்டாக வருவானுங்க, வந்து நின்றுடுவானுங்க.
ம். ம்.
அது வந்து பார்க்கணும் அந்த சமயத்தில். அது வந்து ஒரு ஆள் வருவான், என்ன கான்சன் தான் கூப்பிடுவானுங்க. கான்சன் இது ரொம்ப பிரமாதமாக இருக்கும்ல, இது அந்த பாட்டில் வச்சுருப்பேன்.
ம்.
இது இது குடித்தா ஒரு உடனே கிக்கு வரும் இல்லை, ஏய் பேஜார் பண்ணாத, உனக்கு ஊற்றி கொடுத்துட்றேன், கழுத்தை இருக்காது. அதை ஊற்றி கொடுக்குறோன்னு பேசிக்கிட்டே இருப்பான்.
ம்.
மொதல் ரவுண்டு அவனுக்கு கொடுத்து அவனை வெளியே அனுப்பிச்சா தான் ஃபுல்லாக அடிப்பான். ஃபுல்லாக அடிச்சுட்டு மெஸ்ஸுக்கு போனோம்னா சிக்கன் சாப்பிட்டு வந்து புதன்கிழமையில இதோட முடிஞ்சிடும். சனிக்கிழமைகளில் என்ன ஆகும்னாக்கா மெரினா ஸ்விம்மிங் பூலில் அன்றைக்கி தான் தண்ணி ரொப்புவாங்க.
ம்.
சனி ஞாயிறு திங்கள் 3 நாள் தான் மெரினா ஸ்விம்மிங் பூல் இருக்கும். சனிக்கிழமை மத்தியானம் எங்கள் ஹாஸ்டல் பஸ்ஸு மெரினா ஸ்விம்மிங் பூலுக்கு போகும். எல்லாம் போய் ஒரு வாரமாக குளிக்காதவன் அன்றைக்கி போய் எல்லாம் மெரினா ஸ்விம்மிங் பூலு அசிங்கம் பண்ணி சாக்கடை ஆக்கிட்டு ஏறி 6:30 மணிக்கு வந்து சேருவோம். 6:30 மணிக்கு வந்து சேர்ந்தால் நாராயணா எங்களுக்கு ரெடியாக வச்சுருப்பான்.
ம்.
ஃபுல்லாக அடிப்போம். மெஸ்ஸுக்கு போவோம், சிக்கன் சாப்பிடுவோம். 8:30 மணி 8:45 மணிக்கு ஹாஸ்டல் பஸ்ஸு கிளம்புவோம். அப்படியே பிராட்வே வழியாக அப்படியே அண்ணா சாலைக்கு வந்து வரிசையாக எல்லா தேட்டரையும் கனெக்ட் பண்ணி கொண்டு இதில் ஆனந்த் தேட்டரை கொண்டு நிறுத்திடுவாங்க. ஒரு 6-7 சினிமா தேட்டர் கனெக்ட் பண்ணுவோம். அங்கங்கே அங்கங்கே இறங்கிக்குவாங்க. திரும்பி ஆனந்த் தேட்டர் வந்து அப்படியே அதே ரூட்டை போனோம்னா அவங்கெல்லாம் படம் முடிச்சுட்டு எல்லாம் ஏறிட்டு திரும்பி வருவோம். இந்த மாதிரியான வாழ்க்கை மதுவிலக்கு இருந்தபோது
ம்.
அவ்வளோ சுலபம்.
ஓ.
ஒரு ஃபோன் காலில் வந்துடும். மதுவிலக்கை ரத்து பண்ணாங்க, கடைகளை திறந்தாங்க, கட்டுப்படி ஆகல.
ம்.
13 ரூபாய்க்கு வாங்கின கல்யாணம் பேர் 130 ரூபா வாங்குறான்.
ம்.
ஒரு ஃபுல் பாட்டில் 90 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்தோம், 500 ரூபாங்கிறான். ரெகுலராக குடிச்சிக்கிட்டு இருந்து நாங்கள் விட்டுட்டோம்.
ம்.
புதுசாக குடித்தவங்க ஆரம்பித்தாங்க. இதுதான் நடந்தது. இதுதான் மது விலக்கு.
சார் சார் இப்போ இந்த madhu olippu maanaadu மூலியமா திமுக கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பம் உண்டாக்குறத vck விரும்புதோ?
இருக்கலாங்க.
ம்.
தேர்தல் நேரத்தில் நெருக்கிறதுக்கு சில இதை கொடுக்கலாம், நிபந்தனைகளை விதிக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன வேணாலும் பண்ணலாம். இல்லை ஒரு சாதாரண ஒரு மது விலக்குங்கிறது வந்து இது பண்ணுறதுக்கு நாங்கள் மது விலக்கை கொண்டு வரதுக்கு தானே பண்ணுறோம், அதில் எல்லாரும் கலந்துக்கலாங்கிறதானே அவங்க சொல்கிறது.
ம்.
மது விலக்கை ஆதரிக்கிற அத்தனை பேரும் வாங்கங்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து
ஆனா பாஜகவும் பாமகவும் வர வேணாம்னு சொல்றாங்களே.
அவங்க மதங்கிறது வந்து பாமக கூட கூப்பிட்டாங்க இல்லையா?
இல்ல இல்ல சார், பாஜகவும் சாதிய கட்சி பாமகவும் வேணான்ட்டாங்க.
அது சாதியும் மதமும் வந்து போதையை விட மோசமானதுன்னு சொல்லிட்டு முடியாதுட்டாங்க.
ம். ம்.
அதுதான் அவர் கொடுத்த விளக்கம்.
ம்.
இப்போ அதிமுகவை ஏன் கூப்பிடுறாங்கன்னா, நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், 71ல் வந்து கலைஞர் தான் 72ல் வந்து கள்ளுக்கடையை தர இதை மது விலக்கை ரத்து பண்ணி கொண்டு வந்தாருன்னா, 72ல் கொண்டு வந்தார், 75ல் மூடிட்டார்.
ம். ம். ம்.
மூடி இருக்க மூடிட்டு மறுபடியும் பழையபடி மது விலக்கை கொண்டு வந்துட்டார். 77 எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்துட்டார். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்து 78 நடந்த இதில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் தீவிரமான மது விலக்கும் வருமான, அதாவது இடஒதுக்கீடுங்கிறது வருமானத்தின் அடிப்படையில் சொல்லி ரெண்டு கொள்கைகளை வந்து பெருசாக சொன்னார்.
ம். ம்.
அதனுடைய விளைவு 39 நாடாளுமன்ற தொகுதிகளை 37 இடத்துல தோத்தார்.
ஓ ஓ.
ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஜெயிச்சார். சிவகாசியில் ஜெயலட்சுமின்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர், ரெண்டு பேர் தான் ஜெயிச்சாங்க. 37 இடத்துல திமுக கிட்ட தோத்தார்.
ம்.
ஆட்சியில் உட்காந்துருக்கார் சீஃப் மினிஸ்டரா, தோற்று போயிட்டார்.
ம்.
அப்போ எங்கள் அண்ணன் வந்து பனமரத்துப்பட்டியில் திரும்ப அதிமுக சார்பில் நிற்கிறார். 400 ஓட்டில் தப்பிச்சார், தப்பி புழைச்சார்.
ஓ ஓ. ஓ ஓ.
கடைசி நிமிஷம் வரலும் சிவலிங்கங்கிற திமுக தான் முன்னாடியில் நிற்கிறார்.
ம்.
கடைசியாக வருது 10 ஓட்டு ஜாஸ்தி 15 ஓட்டு ஜாஸ்தின்னு சொல்லி அப்படியே ஒரு 280 ஓட்டு என்னமோ தான் ஸ்கிரேப்பிங் தப்பிச்சார்.
ஓ ஓ ஓ. ம். ம். ம்.
அப்போ வந்து எங்கள் அண்ணன்கிட்ட எல்லாம் உட்காந்து அந்த எல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது இடஒதுக்கீட்டில் வந்து வருமானம் வச்சு சொன்னீங்க, அது ஒன்று, மது விலக்கு.
ம்.
அடுத்த செகண்டு உத்தரவு போட்டார், மது விலக்கு இன்றோடு கைவிடப்படுகிறது. மீண்டும் கடைகள் எம்ஜிஆர் தான் திறந்தார்.
ஓ சார், இப்போ அந்த
இருங்க, அவசரப்படாதீங்க. கடைகள் திறந்து அதுக்கப்புறம் இந்த 3%காரருக்கு மது விலக்கை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா அவங்க ஆள் கருணாநிதினா கண்ணாபின்னான்னு பேசலாம், அவங்க ஆளே திறந்துட்டார், வாய் மூடிட்டு இருந்துட்டாங்க.
எம்ஜிஆர்.
அப்புறம் அம்மா வந்தாங்க, புரட்சி, அவங்க புரட்சி இல்லையா, ஏன்டா வீட்டுக்கு போய் தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பொண்டாட்டிட்டு செருப்படியெல்லாம் வாங்கிட்டு இருக்கிற, பாரே திறந்து விட்டுற இங்கே குடிச்சிட்டு போகணும். டாஸ்மாக் அவங்க தான் திறந்தாங்க.
ம்.
ஸோ மூடி கிடந்த மதுவை மறுபடியும் திறந்து வைத்த சாதனையை செய்தவர்கள், அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர்கள் அதிமுகங்கிறதுனால அதிமுக அந்த மாநாட்டில் பங்கெடுத்துக்கிட்டால் தான் என்ன காரணத்துக்காக நாங்கள் மறுபடியும் எம்ஜிஆர் திறந்தார், இது பார் எல்லாம் வந்து ஜெயலலிதா ஏன் திறந்தாங்கிறத அவங்க வந்து விளக்கி சொல்லுவாங்க இல்லையா.
இல்லை சார், நீங்கள் இப்படி சொல்றீங்க. இன்கேஸ் இப்படி வச்சுப்போம் சார், அந்த கூட்டத்தில் வந்து அதிமுக காரன் கண்ணாப்பின்னான்னு டிஎம்கே திட்டுறாங்க. ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப அது அசிங்கம் இல்லையா சார் திமுகக்கு?
பேசிட்டு போட்டோம், அது பேசிட்டு போட்டோம். அப்போ சொல்லலாமே, அவர் போதையில் பேசிக்கிட்டு இருக்காரு, மாநாட்டுக்கு வந்து போதையில் பேசுகிறான்னு சொல்லி கிளப்பி விட்டுடலாம்.
சார், விஜய்க்கு அழைப்பு கொடுத்துருக்காரு சார், இது எப்படி புரிஞ்சுக்கிறாரு சார்?
ஒருவேளை விஜய் வந்து மது விலக்கை ரத்து பண்ணிட்டாருன்னா, இதை மது விலக்கு இன்னும் டாஸ்மாக் என்ன கூடவே கேப்ரையும் வைக்கிறேன்னு பண்ணிட்டாருன்னா, ஒரு சினிமாக்காரர் தானே, அதையும் பண்ணிவிட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ம்.
அதுக்காக அவரையும் சேர்த்துக்கலான்னு பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் தான் ஏற்றி விட்றீங்களே, பெரிய கட்சியாக வருவார், அவரையும் சேர்த்து மது விலக்கு அவர் ஆதரிக்கிறாரா இல்லையாங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
அவர் வந்து சேர்ந்துக்கிட்டாருன்னா மது விலக்கு அவர் ரசிக்க இது பண்ணுறாரு.
அப்ப விஜய் அந்த இது கூட்டத்தில் கலந்துக்கிட்டது வாய்ப்பு இருக்கா சார்?
தெரியல, அவர் நீங்கள் தான் கட்டி சொல்லணும்.
ஆ.
அவர் என்ன கொள்கை வச்சுருக்கான்னு யாருக்கு தெரியும்? அவருக்கே தெரியாத ஒரு விஷயத்தை என்ன கட்டிக்கணும் எனக்கு தெரியும்.
ம். சார், இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு மூலியமா திரும்ப சொல்ல வர செய்தி என்ன சார்?
குடிக்காதீங்கன்னு சொல்ல வர்றாரு, அவ்வளோதான்.
இது அரசியல்லாம் எதுவுமே கிடையாது சார்.
வேற என்ன வள்ளுவர் சொல்லியா, புத்தர் சொல்லியா, இயேசு சொல்லியா, யார் சொல்லல? எல்லா மதமும் கள்ளுண்ணாமைங்கிறத சொல்லுதுங்க.
திமுகவை நெருக்கடிக்கு உள்ளாக்குறதுக்காக திரும்ப அதை சொல்லலை.
நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே சரி கள்ளுக்கடை மூலமாக வர்ற வருமானத்துக்கு பதிலாக எங்களுக்கு வருமானத்துக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்பாங்க. இதை ஒழிக்கிறதுக்கு சொல்லிவிட்டேன், இந்த காசை வச்சு தான் பொழைக்கணுமாங்கிற நியாயமான கேள்வி.
அதான் சார் அவரும் கேட்குறாரு.
அதை அந்த கள்ளக்குறிச்சியில் செத்து போனதில் பெண்களும் சேர்ந்து செத்து போனாங்களே,
ம்.
அவங்களுக்காக தானே இந்த போராட்டமே நடத்துகிற.
ம்.
அந்த சாராய கடையை திறந்து பிரயோஜனம் இல்லைன்னு ஆகிப்போச்சு.
ம்.
ஆக கடை திறந்தாலும் பிரயோஜனம் இல்லை. சீரியஸான கிக் வேணுங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் போதை பழக்கம் இருக்குது. அதை எப்படி நீங்கள் ஒழிக்க முடியும்?
ம்.
எப்படி ஒழிக்க முடியும்? சும்மா போய் பேசிக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லைங்க. சரி, தமிழ்நாட்டில் மூடி போடுறோம், பாண்டிச்சேரியில் மூடிடுவீங்களா? ஆந்திராவில் மூடிடுவீங்களா? கேரளாவில் மூடிடுவீங்களா? கர்நாடகாவில் மூடிடுவீங்களா? தெலுங்கானாவில் மூடிடுவீங்களா? எங்கே மூடிடுவீங்க? அது இந்தியா பூரா திறந்த, எப்போ கலைஞர் திறந்தார்?
ம்.
72ல் அவர் திறந்த போது இந்தியா முழுக்க கடைகள் திறந்தாச்சு. ரெண்டே ரெண்டு ஸ்டேட்டு தான் திறக்காமல் இருந்தது, தமிழ்நாடு, குஜராத்தும்.
ம். ம்.
குஜராத் வந்து காந்தி பிறந்த மாநிலம், நாங்கள் திறக்க மாட்டோம்ட்டாங்க.
ம்.
இவர் வந்து என்ன சொன்னார்? எரிகிற நெருப்பு வளையத்தின் மத்தியில் எரியாத கற்பூரமாக எத்தனை நாள் இருப்பதுன்னு கேட்டார். இந்தியா முழுக்க மது விலக்கை கொண்டா நான் கொண்டு வர்றேன்.
ம்.
கொண்டு வாங்களேன், இந்தியா முழுக்க கொண்டு வாங்களேன்.